ஜனவரி மாதம் 18ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. ஆண்டவரின் பெயரை புகழுங்கள். ஆண்டவரின் ஊழியரே அவரை புகழுங்கள். ஆண்டவரின் கோவிலில் நிற்பவர்களே, நம் கடவுளின் கோவில் முற்றங்களில் உள்ளவர்களே, ஆண்டவரை புகழுங்கள். ஏனெனில் அவர் நல்லவர். அவரது பெயரை போற்றி பாடுங்கள், ஏனெனில் அவர் இனியவர். ஆண்டவர் யாக்கோபை தமக்கென்று தெரிந்து கொண்டார். இஸ்ரவேலை தமக்குரிய தனிச்சொத்தாக தெரிந்தெடுத்தார். ஆண்டவர் மேன்மை மிக்கவர் என்பதை அறிவேன். நம் ஆண்டவர் எல்லா தெய்வங்களுக்கு மேலானவர் என்பதும் எனக்கு தெரியும். திருப்பாடல் 135 1 முதல் 5 முடிய உள்ள வசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவரு தெய்வமே, நாங்கள் உம்மை தாழ்பணிந்து தண்டனிட்டு புகழ்ந்து ஆராதிக்கிறோம். நீர் நல்லவர் என்று தலைமுறை தோறும் நாங்கள் அறிக்கையிடுகிறோம். எங்களை உரிமை சொத்தாக தனி சொத்தாக தெரிந்தெடுத்த நீர் மேன்மை மிக்கவர், எல்லா தெய்வங்களுக்கும் மேலானவர் என்று அறிக்கையிடுகிறோம். விண்ணிலும் மண்ணிலும் உம்மை தவிர எங்களுக்கு வேறு கடவுள் இல்லை என்றும் அறிக்கையிடுகிறோம். ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை நம்பி புதிய நாளை கொடுக்கின்றீர், புதிய ஜீவனை கொடுக்கின்றீர், புதிய ஆற்றலினால் எங்களை இடைகட்டுகின்றீர். இன்றைய நாளுக்குரிய ஆற்றலையும் வல்லமையும் சக்தியும் தந்து இந்த நாளுக்குரிய எல்லா போராட்டங்களையும் மேற்கொள்ள தேவையான பரலோக வல்லமையினால் எங்களை நிரப்புகின்றீர். ஒவ்வொரு நாளும் எங்கள் உள்ளத்தில் எழுந்தருளி வந்த ஆன்ம உணவாக, பலனாக, எங்களோடு உடன் பயணிக்கும் உற்ற நண்பராக, எங்களை என்றும் கைவிடாத துணையாளராக, எங்களுக்காக யாவையும் செய்யும் நல்ல மேய்ப்பராக, எங்களை நீருள்ள மேய்ச்சலுக்கு அழைத்து சென்று தண்ணீர் கொடுக்கும் தண்ணீர் பருகச் செய்யும் ஒரு நல்ல ஆயராக, எங்களை தூக்கி சுமக்கும் தோழராக நீரே இருக்கின்றீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து அப்பா பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்காக செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய திருவுளத்திற்கேற்ப எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்முடைய தெய்வீக அன்பின் நிமித்தமாய் எங்களை தூக்கி சுமக்கின்றீர். எதிலுமே நாங்கள் குறைபடவில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடக்கும், ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு குறையும் வராது என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக எதிலுமே நாங்கள் குறைவுபடாமல் நிறைவாய் எங்களை நடத்தி கொண்டிருக்கின்றீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் அனுபவித்து கொண்ட பரலோக பூலோக ஆசீர்வாதங்களுக்காக, சந்தித்த மனிதர்களுக்காக, சந்தித்த நன்மையான காரியங்களுக்காக, அனுபவித்த எல்லா ஆசீர்வாதங்களுக்காக, எல்லா ஏமாற்றங்களுக்காக, எல்லா தோல்விகளுக்காக, எல்லா நண்பர்கள் மூலமாக வந்த தோல்விகள், காட்டி கொடுக்கப்பட்ட சமயங்கள், ஏமாற்றப்பட்ட நேரங்கள், மனிதர்கள் யாவருக்காகவும் எல்லாவற்றிற்காகவும் நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை பிரிந்து எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, உம்மை போல அப்பா உம்மை விட்டு பிரிந்து வாழ எங்களால் என்றும் முடியாது என்று உணர்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் இருப்பதும் இயங்குவதும் வாழ்வதும் உம்மிலே தான், உம்மோடு தான், உமக்காகத்தான். அந்நீரே எங்களுக்காக யாவையும் செய்கிறவர், செய்து முடிக்கிறவர் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. தாய் கன்னிமரியாளோடும் எல்லா வானதூதர்கள், புனிதர்கள், காவல் சமணசுகள், மறை சாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து கொண்டு நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ள தெய்வம், நீர் ஒருவரே எல்லா புகழ்ச்சிக்கும் உரிய தெய்வம் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. தாய் கன்னி மரியாளோடும் இதோ எங்கள் தாய் திருச்சபையில் இருக்கிற ஒவ்வொரு புனிதர்களோடும் இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து, சதா காலம் உம்மை துதிக்கிற அந்த தூதர் கூட்டத்தினரோடு இணைந்து நீர் பரிசுத்தர், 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 சர்வ வல்லமையுள்ள தெய்வம், ஒருவரும் பூட்டக்கூடாதபடி திறக்கிறவர், ஒருவரும் தீட்டக்கூடாதபடி பூட்டுகிறவர், அப்பா தாவீதின் திறவுகோலை உடையவர் நீர் ஒருவரே என்று சொல்லி அறிக்கையிடுகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் அவர்கள் பெற்றுக்கொண்ட சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம் ஐயா. அப்பா இதோ இந்த நாளிலும் கூட இதோ உம்முடைய அன்புக்கும் சகோதர அன்புக்கும் எதிராக நாங்கள் செய்து போயிருக்கிற தவறுகளை உணர்கிறோம் ஆண்டவரே. ஒரு குடும்பமாய் ஆண்டவரே உமக்கு எதிராக நாங்கள் பாவம் செய்தோம், நீர் கொடுத்திருக்கிற மாட்சியை மகத்துவத்தை மேன்மையை நாங்கள் இழந்து போனோம் என்று அறிக்கையிடுகிறோம் ஐயா. தாவீது ராஜா அறிக்கையிட்டது போல பாவத்தோடு எங்கள் அன்னை எங்களை கருத்தாங்கினார் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய சன்னிதானத்திலிருந்து எங்களை தள்ளிவிடாதையும் உம்முடைய பிரசன்னத்திலிருந்து எங்களை எடுத்து விடாதையும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உமக்காகவே நாங்கள் வாழ, உமக்காகவே உம்மோடே நாங்கள் இணைந்து வாழ எங்களுக்கு நீர் சொல்லித் தருவீராக, எங்களுக்கு ஆலோசனை தருவீராக, உம்முடைய தூய ஆவியானுடைய அபிஷேகத்தால் எங்களை நிரப்புவீராக. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களில் அப்பா ஏமாற்றம் நிறைந்த சூழ்நிலைகளில் மனிதர்களால் கைவிடப்பட்ட நிலைகளில் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு வாழ வேண்டும் என்ற உண்மையை எங்களுக்கு ஒவ்வொரு நாளும் நீர் சொல்லிக் கொடுப்பதற்காக நன்றி. ஆமாண்டவரே, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இதோ இன்றைய நாளிலும் கூட பொறாமையினால் வருகின்ற அழிவை குறித்து எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இஸ்ராயல் மக்களை அச்சுறுத்திய கோலியாத்தை தாவீது கொன்ற பிறகு எல்லாரும் விடு திரும்புகிறார்கள். அப்பொழுது நாட்டிலிருந்த பெண்கள் சவுல் 1000 பேரை கொன்றார், தாவீதோ 10,000 பேரை கொன்றார் என்று பாடுகிறார்கள். இதனால் சவுலின் உள்ளத்தில் பொறாமை வளர்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். சவுல் உண்மையிலேயே நல்லவராய் இருந்திருந்தால் தாவீது தன்னை விட சிறியவர், திறமையானவர், அதனால் அவருக்கு இந்த வாழ்த்து பொருத்தமானது என்று அப்பா பெருந்தன்மையோடு நடந்திருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு நடந்து கொள்ளாமல் தாவீதை கொல்ல துணிகிறார். ஆமாண்டவரே, இப்படித்தான் எங்களுடைய உள்ளத்திலும் கூட பொறாமையானது வளர்கிறது. அம்மா அப்பா, இதற்கு முற்றிலும் மாறாக சவுலின் மகனான யோனத்தான் தன் தந்தைக்கு பின் தான் தான் நாட்டை ஆள வேண்டும் என்று இருந்தாலும் கூட அப்பா தாவீது அதற்கு முற்றிலும் பொருத்தமானவர் என்று இதோ தன் தந்தையிடம் பெருமையாக பேசி அவரது உயிரை காப்பாற்றுவதை யோனத்தானுடைய வாழ்க்கையில நாங்கள் பார்க்கின்றோம். நற்செய்தி வாசகத்திலும் கூட அப்பா நீர் அடைந்த புகழை கண்டு பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் உம்மை கொல்ல வழி தேடிய போது சாதாரண மக்கள் பல இடங்களிலும் இருந்து உம்மை தேடி வந்து உம்மிடமிருந்து நலம் பெறுகின்றார்கள். இதிலிருந்து நாங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமாண்டவரே, எப்போதெல்லாம் எங்களுக்குள் பொறாமை என்ற விதை முளைத்து வேரிடத் தொடங்குகின்றதோ அப்பொழுதெல்லாம் நாங்கள் அழிவினை சந்திக்கின்றோம். ஆமாண்டவரே, அதே நேரத்தில் ஒருவரை ஒருவர் நாம் அங்கீகரிக்கும் போது நலம் பெறுகின்றோம். ஆமாண்டவரே, இது வந்து ஜெபத்தில் இணைந்திருக்கிற எங்கள் யாவரையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. எங்களுக்குள் இருக்கிற பொறாமை உணர்வுகளை வேறெடுத்து போடும்படி நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஒருவரை ஒரு விட்டு கொடுத்து, ஒருவரை ஏற்றுக்கொண்டு, ஒருவரை ஒரு அன்பு செய்து அப்பா எல்லாற்றிலும் எல்லாவற்றிலும் எல்லாவரிலும் உம்முடைய பிரசனத்தை உணரக்கூடிய தெய்வீக மக்களாக வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனிடமும் மகளிடமும் நீர் அப்பா ஒரு பரிசுத்தமுள்ள ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கின்றீர், தூய்மையான ஒரு வாழ்க்கை எதிர்பார்க்கின்றீர். அப்படியாகவே நாங்களும் வாழ்ந்து ஒவ்வொரு நாளும் உமக்கு உகந்த பரிசுத்த தூய உயிருள்ள பலியாக எங்களை ஒப்பு கொடுக்க எங்களை தகுதிப்படுத்துவீராக. ஜெபத்தின் வழியாக இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம், உடைய தெய்வீக ஆறுதல் ஒவ்வொருடைய இருதயத்தையும் பலப்படுத்தட்டும், திடப்படுத்தட்டும். சோர்வுகள் பலவீனங்கள் உம்முடைய நாமத்தினால விலகட்டும். வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களின் நிமித்தமாக அப்பா மனம் சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், மன விளைச்சலோடு இருக்கிற பிள்ளைகள், விரக்தியோடு இருக்கிற பிள்ளைகள், ஏன்தான் இந்த வாழ்க்கை என்ற மனநிலையோடு இருக்கின்ற பிள்ளைகள், வாழ்க்கையை முழுமையாய் அனுபவிக்க முடியாமல், முழுமையாய் சுதந்திரித்துக் கொள்ள முடியாமல் எல்லாம் இருந்தும் ஏதோ இழந்ததை போல வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், அருட்கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் தொடுவதாக. சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் கட்டளையிடுவீராக. இருதயத்தை மட்டுமல்லாமல் ஆண்டவரே, சமுதாய வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் அன்றாடம் போராட்டங்களை சந்தித்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. கணவன் மனைவிக்கிடையே உறவுகளை விரிசல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா, பெற்றோரால பிள்ளைகள் மதிக்கப்படுவதில்லை, பிள்ளைகள் பெற்றோரால் மதிக்கப்படுவதில்லை, குடும்பங்கள் சின்னாபின்னமாகி சமாதானத்தை இழந்து போயிருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஐயா. அப்பா, உம்முடைய தெய்வீக அருட்கரம், தெய்வீக அருட்கரம் ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொடுவதாக. உம்முடைய காயப்பட்ட கரம் இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான சோர்வுகள், அசதிகள், பலவீனங்கள், குற்றங்கள், குறைகள், தவறுகள் யாவற்றையும் ஒரு விசை முத்திரையிடுவீராகப்பா. அப்பா, ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் நாங்கள் வாழ்கின்ற ஒவ்வொரு நாளும் உமக்காக வாழ, உமக்காக ஓட தேவையான பரலோக ஆசீர்வாதத்தை தரும்படி எங்களை தாழ்த்துகிறோம், எங்களை வெறுமையாக்குகிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்மை மட்டுமே எங்களுடைய கண்முன் கொண்டு உமக்காக மட்டுமே நாங்கள் ஓடி வர, உமக்காக மட்டுமே நாங்கள் இந்த வாழ்க்கையை வாழ்ந்து முடிக்க தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தினால் எங்களை நிரப்பும்படிக்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. இருதயத்துல சமாதானம் உண்டாகட்டும், சந்தோஷம் உண்டாகட்டும், பயம் உண்டாகட்டும், பலன் உண்டாகட்டும், பயம் விலகட்டும், கலக்கங்கள் கவலைகள் எல்லாவற்றிலிருந்தும் ஒரு பூரண விடுதலை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும் ஐயா. அப்பா, மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய இரக்கத்தினால அப்பா, உம்முடைய தயவுனால அப்பா மரணத்திலிருந்து விடுதலை தருவீராக. அப்பா, போராட்டங்களோடு உறங்க செல்லுகிற பிள்ளைகள், உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நிம்மதியான உறக்கத்தை தரும்படி நீரே இந்த இரவு வேளையில பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்களை சொல்ல முடியாத வேதனைகளோடு போரிட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகள் அப்பா உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தால் நிரப்பப்படுவார்களாக. இன்னும் ஆய்கூட எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், சோர்வோடு பலவீனங்களோடு இருக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா நீரே பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி சுகப்படுத்துவீராக. உம்முடைய வார்த்தையை அனுப்பி பலப்படுத்துவீராக. நீரே நீரே எங்கள் எல்லாமா இருந்து எல்லா காரியத்திற்கும் நீரே பொறுப்பெடுத்து வழிநடத்த வேண்டும் என்று எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக அப்பா நீர் ஒரு பொறுப்பெடுத்துக் கொள்ளும். நீர் ஆசீர்வதியும், தேவைகளை சந்தியும். யோபையும் யோபுவனுடைய வீட்டாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்தது போல எங்களையும் எங்கள் குடும்பத்தாரையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்து கொள்ளும் ஐயா. அப்படியாக நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்திலே வேண்டி ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகில் நிறைவேறுவதாக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையில் செல்லும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்க எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.